இருக்கிறவராக இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. வாயின் வார்த்தை, வாயின் வார்த்தை என்று நம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளை குறித்தோ அல்லது வாக்குவாத வார்த்தைகளை குறித்த எச்சரிப்பை மனிதர்களிடமிருந்து நாம் கேட்கும் போது எதை தேர்வு செய்கின்றோம்? ஜீவனும் வல்லமையும் உள்ள தேவனுடைய வார்த்தையா அல்லது அழிவையும் வல்லமையற்று நம்மை சோர்ந்து போக செய்யும் மனிதர்களுடைய வார்த்தைகளா? நம்முடைய ஆவி பரிசுத்தமாக்கப்பட்டு புதிதான ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கின்றது. ஆகையால் நாம் சரீரத்தில் தவறு செய்யும் போது ஆத்துமாவை நஷ்டப்படுத்துகின்றோம் என்ற வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் வைப்போம். அது நம்முடைய நினைவுகளை, யோசனைகளை சரியாக வகையறுக்க உதவி செய்யும். தேவ ரகமான வாழ்க்கை வாழ தேவனுடைய வார்த்தை என்னும் பட்டயத்தை நம் வாயில் வைத்து பேசுவோம். பேசப்பட்ட தேவனுடைய வார்த்தையை பேசும்போது அது மிகவும் கூர்மையான இருபுறமும் கருக்குள்ள வலிமையுள்ள பட்டயமாக மாறும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஜீவனும் வல்லமையும் உள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.